என் அம்மா அப்பாவுக்கு நான் மூத்த மகன். எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. எனக்கும் அவளுக்கும் 7 வயசு வித்தியாசம். என் அப்பா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். நாங்கள் ஒரு நடுத்தர குடும்பம்ன்றதுனால நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என் தங்கச்சி பிறந்த உடனே என் அப்பாவுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிது. அதனால் அவர் என் தங்கச்சியை ஒரு நல்ல ப்ரைவேட் ஸ்கூலில் போட்டார். என் தங்கச்சி ஒரு அதிர்ஷ்ட தேவதை அப்படின்ட்டு என் அம்மா அப்பாவுக்கு ஒரு நினப்பு. அதனால் அவன் மேலே கொஞ்சம் பாசம் அதிகம். எனக்கும் அவன் மேலே பாசம் கொஞ்சம் அதிகம் தான். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு கிடச்சி ஃப்ரீயாகவே படித்து நல்ல ஒரு கம்பெனியில் ப்ளேஸ் ஆனேன். என் தங்கச்சிக்கு ப்ரைவேட் காலேஜில் தான் சீட்டு கிடைச்சது. இருந்தாலும் பரவாயில்லன்னுட்டு செலவு பண்ணி படிக்க வச்சோம். நான் தான் ஃபீஸ் கட்டினேன். அவளும் படிப்பு முடிச்சுட்டு நல்ல கம்பெனியில் ப்ளேஸ் ஆனா. எனக்கு திருமணம் முடிஞ்சு ஒரு 2 வருஷத்துலேயே அவளுக்கும் திருமணம் முடிஞ்சது. எனக்கு திருமணமாகி ஒரு 4 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது. என் தங்கைக்கு 2 பசங்க. நாங்கள் 2 பேருமே நல்ல செட்டில் ஆயிருந்தோம் வாழ்க்கையில். நான் என் அம்மா அப்பா வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஃப்ளாட் வாங்கி குடியேறினேன். என் தங்கச்சி சிட்டியோட அவுட்ஸ்கர்ட்ஸ் ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளி செட்டில் ஆயிருந்தா. என் மனைவிக்கு அம்மா அப்பா இல்லை. எனக்கு குழந்தை பிறந்ததும் என் அம்மா அப்பா எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு நினச்சேன். ஏன்னா என் தங்கைக்கு குழந்தை பிறந்த உடனே மாச கணக்கில் அவ கூட போய் தங்கி இருந்து அவள் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு பொண்ணு பிறந்த உடனேவே அவங்களுக்கு வயசாயிடுச்சு. அதனால அதிகப்படியாக அவங்களால ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது, பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலே என் மனைவி வேலையை விட வேண்டியதாகிடுச்சு. ஆனால் என் தங்கைக்கு 2வது பையன் பிறந்த உடனே திருப்பியும் போய் மாசக்கணக்கில் தங்கியிருந்து அவளையும் பையனையும் பார்த்துக்கிட்டாங்க. என் தங்கையும் அவ வீட்டுக்காரும் எங்கேயாவது வெளியில் போகணுன்னா இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி கிளம்பி போய் அவங்க 2 பசங்களையும் அவங்க பார்த்துப்பாங்க. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஒரு நாள் என் மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தேன். என் பொண்ணும் நானும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். என் அம்மா அப்பாவோ என் தங்கையோ எங்களை பார்க்க கூட வரல. எனக்கு அது ரொம்ப பெரிய மனவலி. நான் என்ன தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் என் அம்மா அப்பாவோட சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணேன். அப்படி இருந்தும் எதுக்கு என்னையும் என் குடும்பத்தையும் இவ்வளோ உதாசீனப்படுத்துனாங்க அப்படின்னு எனக்கு புரியல. என் பொண்ணு எவ்வளோ நேரம் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியும்? அதனால என் அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி அவளை கூட்டிட்டு வந்து ஒரு 2 நாளைக்கு விடுறேன் பார்த்துக்கோங்க, ஏன்னா ஹாஸ்பிட்டலில் நான் என் மனைவியை பார்த்துக்கணும்னு சொன்னேன். அதுக்கு அவங்க இப்போ தான் அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரதாகவும் 2 பேருக்குமே உடம்பு சரியில்லை, மருந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டு இருக்கிறதாவும் சொன்னாங்க. இந்த நிலமையில குழந்தைய அவங்களால பார்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே வயசானவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பருக்கு கால் பண்ணி இந்த நிலைமையை சொன்னேன். அவர் உடனே அவரோட மனைவியை கூட்டிட்டு வந்து என் குழந்தைய கூட்டிட்டு போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு என் மனைவியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் நிதானமாக என் ஃபோன் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதில் என் தங்கச்சியோட மூத்த மகன் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தான். Started my South Indian trip with my பாட்டி தாத்தா அப்படின்ட்டு. உடனே என் அம்மாவுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி எங்கே இருக்கீங்க, உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு விசாரித்தேன். அதுக்கு அவங்க பேர பசங்களை பார்த்த உடனே உடம்பு சரியாயிடுச்சுப்பா, இப்போ அதனால தான் அவங்களை கூட்டிட்டு கொஞ்சம் டூர் போகிறோம், போயிட்டு ஒரு 10 நாள் முடிச்சுட்டு வந்து உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணாங்க. என் மனைவிக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்கல, நான் எப்படி இருக்கிறேன்னு கேட்கல, அவங்க பேத்தி எங்கே இருக்கிறான்னு கேட்கல, எதுவுமே இல்லை. இதை சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிட்டாங்க. நான் அவங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன், அவங்களுக்கு என்ன கஷ்டம் கொடுத்தேன்னு எனக்கு புரியல. என்னை ஏன் இவ்வளோ மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், கவர்மெண்ட் காலேஜில் தான் படித்தேன். உடனேவே வேலைக்கு சேர்ந்து நல்லபடியாக சம்பாரிச்சு அவங்களுக்கும் ஒழுங்காக செலவு பண்ணிட்டு தான் இருந்தேன். என் தங்கச்சியை படிக்க வச்சேன். இதுக்கப்புறமும் என்னை ஏன் மதிக்காமல் இவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்கன்னு எனக்கு புரியல. என் அம்மா அப்பாக்குன்னு பெருசாக சேவிங்ஸ்லாம் கிடையாது. நான் தான் மாதம் மாதம் அவங்களுக்கு காசு அனுப்புவேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க நடுவில் அவங்க இருந்த சொந்த வீட்டை அடமானம் வச்சு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் அதை இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதிகப்படியாக வட்டி தரானிட்டு அதை ஏமாற்றிட்டும் ஓடிட்டான். அந்த வீட்டு பேரில் வாங்கின கடனையும் நான் தான் அடைச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிக்கு சீதனமாக ஒரு ஃப்ளாட் கொடுத்தோம். அதுக்கான இஎம்ஐயும் நான் தான் கட்டிட்டு இருக்கேன். நான் வேலை செய்கிற கம்பெனியில் நான் விபி போஸ்ட்டில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஒர்க்குக்கு எனக்கு நிறைய ஷேர்ஸும் என் கம்பெனி கொடுத்துருந்தது. என் சம்பளமும் டிவிடெண்ட்டும் ரொம்ப அதிகம். அதனால இதெல்லாம் என்னால் சமாளிக்க முடிஞ்சுது. என் அம்மா ஃபோன் கட் பண்ண உடனே ஒரு 5 நிமிஷம் யோசித்தேன். அடுத்து என் பேங்கிங் ஆப்பை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து 2 ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன்ஸை கேன்சல் பண்ணேன். ஒன்று என் அம்மா அப்பா வீட்டு பேரில் வாங்கியிருந்த லோனு, ரெண்டாவது அவங்களுக்கு மாதம் மாதம் செலவுக்கு நான் கொடுத்துட்டு இருந்த பணம். ஒரு 15 நாள் ஓடிச்சு. என் அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. என்னப்பா இந்த மாதம் வர வேண்டிய காசு வரலையே, மறந்துட்டியா, கொஞ்சம் பாருப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் எதுவும் பேசாமல் ஃபோனை கட் பண்ணிட்டேன். என் அப்பா உடனே கால் பண்ணாரு. என்னப்பா அம்மா பேசிட்டு இருக்கும்போதே ஃபோனை கட் பண்ணுற, சம்பாதிக்கிறேன்ற திமிரா அப்படின்னு கேட்டார். உடனே நான் அவர் ஃபோனையும் கட் பண்ணிட்டேன். அவங்களுக்கும் ஈகோ ஹர்ட் ஆயிருக்கும் இல்லையா, கால் எதுவுமே வரல. அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் போச்சு. பேங்க் பேமெண்ட் வரலன்னுட்டு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. உடனே திருப்பியும் கால் வந்தது. நான் அட்டனே பண்ணல. நிறைய மிஸ்டு கால்ஸ் என் அம்மா கிட்ட இருந்தும் என் அப்பா கிட்ட இருந்தும். அதுலேருந்து அவங்க எவ்வளோ பதறி போயிருந்தாங்கன்னு தெரிஞ்சுது. நான் ஆனால் அட்டன் பண்ணல. என் அப்பா ரொம்ப கோவமாக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருந்தாரு. நீ ஏன் இதை பண்ணுறேன்னு எங்களுக்கு புரியல, அட்லீஸ்ட் காரணத்தையாவது சொல்லு அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. எதுக்கும் நான் ரிப்ளை பண்ணல. அடுத்தது என் தங்கச்சி கால் பண்ணா. அவ மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. என் அம்மா அப்பா ஒரு தடவை பட்சமாக நடந்துக்கிறதுக்கு அவள் என்ன பண்ணுவா? அவள் கால் அட்டன் பண்ண. நான் ஃபோன் பண்ணி ஹலோன்னு சொல்கிறதுக்குள்ளாரே கத்திக்கிட்டே பேசினா. எவ்வளோ தைரியம் இருந்தால் அம்மா அப்பாவை நீ இப்படி அசிங்கப்படுத்துவ அப்படின்னு கேட்டா. அவகிட்ட பொறுமையா, உன் அண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்களே, என்ன ஏதுனாவது கேட்டியா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பதிலும் இல்லை. ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், நீ அதுக்கோசரம் அம்மா அப்பாவை அசிங்கப்படுத்துவியான்னு கேட்டா. நான் அவகிட்ட அம்மா அப்பா என்னை எவ்வளோ உதாசீனப்படுத்தினாங்க, அசிங்கப்படுத்தினாங்கன்ற விஷயத்தை பொறுமையாக சொன்னேன். அதை கேட்டுட்டு அவள் எனக்கு ஆறுதலாக பேசுவான்னு நினச்சேன். ஆனால் அவள் சொன்ன பதில் எனக்கு ரொம்ப மனவலியை ஏற்படுத்துச்சு. அவள் சொன்னது என்னன்னா, நீ பிறந்த நேரம் அப்படி, நீ பிறந்த உடனே அம்மா அப்பாவுக்கு நிறைய கஷ்டம் வந்திருக்கு. நான் பிறந்ததுக்கு அப்புறமேட்டா தான் அவங்க நல்லபடியாக வாழ்ந்திருக்காங்க, வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணு பிறந்த உடனே தான் அவங்க பணம் போட்டு வச்சிருந்த ஃபினான்ஸ் கம்பெனி அவங்களை ஏமாற்றிட்டு போயிடுச்சு. அவங்க சைடு கோவமும் நியாயம் தானே அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்காத, மொதல் அம்மா அப்பாவுக்கு அந்த காசை அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னான். நான் அவ ஃபோனையும் உடனே கட் பண்ணேன். என்னை பெற்றவங்க என்ன அதிர்ஷ்டம் கெட்டவன்னு நினச்சிருக்காங்க. அதை கூட என்னால் ஏற்றுக்க முடிஞ்சுது. அவங்க ஏதோ ஒரு சீட்டு கம்பெனியில் போட்டு பணத்தை ஏமாந்ததுக்கு என் பொண்ணு மேலே பழி தூக்கி போட்டாங்க பாருங்க. சொந்த பேத்தியை, ஒரே பேத்தியை அதிர்ஷ்டம் கெட்டவன்னு நினச்சிருக்காங்க. அவங்கள அதுக்கு மேலே என்னால் பெற்றவங்களாவே பார்க்க முடியல. அதை ஜஸ்டிஃபை பண்ணி என் தங்கச்சி, என் கூட பிறந்தவ பேசினா பாருங்க, அதுக்கு மேலே அவளையும் என்னால் தங்கச்சியாக பார்க்க முடியல. அவங்களுக்கோசரம் நான் எவ்வளோ பண்ணியிருக்கிறேன். நான் அவங்க கிட்டேருந்து ஒன்றுமே எதிர்பார்த்ததில்லை, இது வரைக்கும் எதுவும் அனுபவிச்சதும் கிடையாது. என்னை பெற்றதுக்கோசரம் எனக்கு சோறு போட்டாங்களே தவிர மிச்சது எல்லாமே நான் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வந்தது தான். உடனே என் ஃபோன் ஆப்பை மறுபடியும் ஓப்பன் பண்ணி என் தங்கச்சி பேரில் ஒரு சீதனமாக ஒரு அப்பார்ட்மெண்ட் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த இஎம்ஐ அமௌண்ட்டை மாதம் மாதம் நான் அவளோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். பேங்க்காரன் அவளோட அக்கௌண்ட்லேருந்து அதை எடுத்துப்பான். அந்த ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷனையும் கேன்சல் பண்ணேன். ஒரு 4 நாள் போச்சு. என்னுடைய சித்தி, சித்தப்பா, மாமா ஒவ்வொருத்தராக கால் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னப்பா இவ்வளோ மோசமாக நடந்துக்கிற, இப்படி இதுக்கு தான் உங்கள் அம்மா அப்பா உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களா அப்படின்னு பேசினாங்க. என் அம்மா அப்பா எல்லாருக்குமே கால் பண்ணி இது மாதிரி நான் எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறேன் அப்படின்னு அழுதுருக்காங்க. அவங்கள ரொம்ப பெரிய விக்டிமாக அவங்களே காட்டிக்கிட்டாங்க. நடந்த வேறு எந்த விஷயத்தையும் அவங்க பேசவே இல்லை. என் மனைவி ஹாஸ்பிட்டலில் இருந்தது, அவங்க அதை பற்றி கண்டுக்காதது, என் பொண்ணு அதிர்ஷ்ட கெட்டவன்னு சொன்னது, இதை எதை பற்றியுமே பேசலை. ஆனால் ஒரு விஷயம், என் ஃபோனில் ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு இருக்குது. ஒவ்வொரு 20 காலுமே வந்து ரெக்கார்ட் ஆகும். அதுக்கப்புறமேட்டா ஒவ்வொன்றா ரீப்ளேஸ் ஆகிட்டே வரும். என் தங்கச்சி கடைசியாக பேசினா இல்லையா, அந்த காலை மட்டும் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். என் ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு பெரிய மெசேஜ் நடந்த எல்லா விஷயத்தையும் டைப் பண்ணி போட்டேன். அதில் என் தங்கச்சி பேசினதையும் சேர்த்து போட்டேன். என் அம்மா உடனே ஃபோன் பண்ணி எனக்கு கத்த ஆரம்பிச்சாங்க. என்ன தைரியம் இருந்தால் இது மாதிரி நீ போடுவ மெசேஜை, நம்ம குடும்ப விஷயத்தை எப்படி குரூப்பில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க.
நீங்கள் ஷேர் பண்ணி எனக்கு கால் பண்ணதுக்கோசரம் தானே நான் போட்டேன், நீங்கள் ஏன் நடந்த முழு விஷயத்தையும் பேசலை அப்படின்னு கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட பொண்ணு உங்களோட ஒரே பேத்தி உங்களுக்கு அதிர்ஷ்டம் கெட்டவளா, இதை நீங்கள் எப்படி யோசிச்சிங்க, ஒரு தாத்தா பாட்டியாவில் உங்களால் யோசிக்க முடிஞ்சதா இதைன்னு கேட்ட உடனே அவங்களுக்கு சொல்கிறதுக்கு எந்த ஒரு பதிலுமே இல்லை. நீ உடனே கிளம்பி நேரில் வா, நம்ம இதெல்லாம் பொறுமையாக பேசிக்கலாம், மொதல் குரூப்லேருந்து அதை டெலீட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்குற புள்ளலாம் இப்போ இல்லை, மொதல் ஃபோனை கட் பண்ணுங்கள், என்னையும் என் குடும்பத்தையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்கள் என் குடும்பமும் இல்லை, நான் வேறு எதுவும் சொல்கிறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஒரு அரை மணி நேரத்தில் என் வீட்டு காலிங் பெல் அடிச்சது. யாருன்னு பார்த்தா என் அப்பா வந்து நின்றுட்டு இருந்தார். கதவை திறந்து என்ன விஷயம்னு கேட்டேன். மொதல் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணு, இல்லைன்னா பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு உடனே சிரிப்பு வந்துடுச்சு. என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு கேட்டேன். சின்ன புள்ளத்தனமாக பிஹேவ் பண்ணாத, மொதல் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் மொதல் எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை எல்லாத்தையுமே மொதல் உடனே செட்டில் பண்ணு அப்படின்னு சொன்னார். வர வேண்டிய பணமா? என்ன நீங்கள் கொடுத்து வச்சிருந்தீங்களா, இல்லை நீங்கள் கொடுத்த முதலீட்டில் நான் வந்து இந்த சம்பாத்தியம் பண்ணனா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் பெற்றதுக்கோசரம் எனக்கு சோறு போட்டீங்க, அதை தவிர ஒரு பண்டிகைக்கு நல்ல துணிமணியாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவருக்கு பதிலே இல்லை. அவர் நீ இவ்வளோ கீழ்த்தனமாக நடந்துக்கோன்னு நினைக்கல அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் உங்கள் சொந்த பேத்தியை அதிர்ஷ்டம் இல்லாதவன்னு நினைக்கிறேன், உங்களோட நான் கீழ்த்தனமானவன் இல்லை, இதுக்கு மேலே பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோ மரியாதையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டேன். திருப்பியும் 2 வாட்டி கதவை வேகமாக தட்டினாரு. அதுக்கு உள்ளேருந்தே அடுத்து உங்கள் பேத்தி வந்து வெளியில் போங்கன்னு சொல்லுவா, அது உங்களுக்கு வேணுமான்னு கேட்ட உடனே அவர் வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டார். அடுத்து என் தங்கச்சி நேராக வந்தா, ஏன்னா அவள் காலை நான் அட்டன் பண்ணல. வந்து அவள் கராமுரான்னு கத்தனா, எதுக்கு இவ்வளோ கீழ்த்தனமாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டா. இல்லை உன்னுடைய அண்ணன் பொண்ணு உங்கள் அம்மா அப்பா அதிர்ஷ்டம் கெட்டவன்னு சொன்னா, அதையும் நீ என்கிட்ட வந்து சொல்கிற, அவங்கள ஒரு வார்த்தையாவது நீ கேட்டியா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர்கிட்ட எந்த பதிலும் இல்லை. இவ்வளோ செலவு பண்ணுற அண்ணனை ஏன் இவ்வளோ உதாசீனப்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டியா? நான் செலவே பண்ணலினாலும் இதை நீ கேட்டிருக்கணும் இல்லையா? அதுக்கிட்டையும் எந்த ஒரு பதிலும் இல்லை. அதெல்லாம் விடு, உன்னுடைய வீடு யார் வாங்கி கொடுத்தது? உன் அம்மா அப்பா தானே வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனால் அவங்கள வாங்கி கொடுத்தாங்க, யார் வாங்கி கொடுத்தது? நான் தானே வாங்கி கொடுத்தேன். அதுக்காக உனக்கு கொஞ்சமாவது நன்றி இருக்கா? உன் ஃபீஸை யார் கட்டந்து? உனக்கு இவ்வளோ பண்ணியும் என்கிட்ட இப்படி வந்து பேசுறியா, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்குதா? மானம் மரியாதைன்னு கொஞ்சமாவது உனக்கு மிஞ்சி இருந்ததுன்னா அப்படியே வெளியில் போயிட்டு திருப்பி என் வீட்டு பக்கம் வராத, இந்த உறவுன்றது அருந்து போச்சுன்னு நினச்சிக்கோன்னு சொல்லி கதவை மூடிட்டேன். அதுக்கப்புறம் என் அம்மா கால் பண்ணாங்க, நான் எடுக்கல. அப்புறம் ஒரு பெரிய மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. இது மாதிரி நீ ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு புரியுது, நாங்கள் என்ன இருந்தாலும் அவ்வளோ மோசமாக உங்ககிட்ட நடந்திருக்கக்கூடாது தான், எனக்கு புரியுது தான், இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம இதை பேசி முடிவு பண்ணிக்குவோம், நீ மொதல் வந்து போஸ்ட்டை எடுக்கிறியோ இல்லையோ அந்த பணத்தெல்லாம் எங்களுக்கு மொதல் அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ். எனக்கு அதை பார்த்து ஒன்றும் கோவம் தான் வந்தது. ஆக மொத்தம் அவங்க வருத்தப்படலை என்னை இவ்வளோ மோசமாக ட்ரீட் பண்ணதுக்கு, என்கிட்டேருந்து கிடைக்க வேண்டிய பண சலுகை கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சதுனால மெசேஜ் அனுப்பிச்சாங்க. நான் எதுக்கும் ரிப்ளை பண்ணல. 3 பேர் ஃபோன் நம்பரையும் பிளாக் பண்ணிட்டேன். ஒரு வாரம் போச்சு. அப்போ தான் என் தங்கச்சிக்கு தெரிஞ்சிருக்கு நான் அவளுடைய ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷனையும் கேன்சல் பண்ணிட்டேன்னுட்டு. ஆனாலும் அவள் எதுவுமே எனக்கு வந்து காலும் வரல, என்னன்னு கேட்கல. என்னதான் என் தங்கச்சியும் அவள் வீட்டுக்காரும் சம்பாரிச்சாலும் என் அளவுக்கு சம்பாதிக்கல. அந்த இஎம்ஐன்றது அவங்க 2 பேர் சம்பளத்தில் ஒருத்தவரோட முழு சம்பளமும் எவ்வளோ அதான் அதோட இஎம்ஐ. அவங்க நல்ல லாவிஷாக செலவு பண்ணுறவங்க. ஒருத்தரோட முழு சம்பளத்தையும் இஎம்ஐயாக கட்டிட்டு அவங்களால அதே அளவுக்கு லாவிஷான வாழ்க்கையை வாழறது ரொம்ப கஷ்டம். ஒரு 6 மாதம் போச்சு. என் குடும்பத்தில் என்ன நடந்ததுன்றதை பற்றி நான் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமேட்டா தான் என் சொந்தக்காரங்க மூலியமாக எனக்கு என்ன தெரிய வந்துச்சுன்னா, என் அம்மா அப்பா அவங்க பண தேவைக்கோசரம் என் தங்கச்சியை நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இருந்தாலும் என் தங்கச்சி அவங்க ஆசை ஆசையாக வளர்த்த பொண்ணு மூஞ்சில் அடித்த மாதிரி உங்களுக்கோசரம்லாம் என்னால் செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே அவன் என்னுடைய வீட்டு இஎம்ஐ கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டதுனால என் வீட்டுக்காரர் என்னை கண்ணா வேணான்னு திட்டுறாரு. உங்கள் வீட்டில் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னது தானே, இப்போ வந்து என்னென்னா என்னை வந்து இஎம்ஐ கட்ட சொல்கிறீங்களேன்னு கேட்குறாரு. முதல் நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க? எனக்கோசரம் முழுசாக நீங்கள் தானே சேர்த்து வச்சிருக்கணும். அவன்கிட்ட வந்து நான் அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? ஏன் நீங்கள் இதுக்கு மேலே வந்து இங்கே வராதீங்கன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்கா. என் அப்பா திருப்பி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சின்னதாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து பேங்க்குக்காரன் இஎம்ஐ கட்டலன்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். வீடு ஜப்திக்கு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு 2 மாதம் கழிச்சு என்ன செய்தி வந்ததுன்னா, என் தங்கச்சியோட வீட்டுக்காரர் என் தங்கச்சி கூட கண்ணா வேணான்னு சண்டை போட்டிருக்காரு. இது மாதிரி அந்த இஎம்ஐ கட்டுறதுனால அவங்களால அவங்களோட ஒரு லாவிஷ் லைஃப் ஸ்டைலை வாழ முடியல, அந்த கார் இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்ட்டு கண்ணா வேணான்னு சண்டை வந்திருக்கு. என் தங்கச்சி கோச்சிக்கிட்டு எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கே வந்திருக்காங்க. என் தங்கச்சி இவ்வளோ உதாசீனப்படுத்த பிறகும் எங்கள் அம்மா அப்பா அவளை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவன் மேலே மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய பாசம், என் மேலே இவ்வளோ பெரிய வன்மோன்னு எனக்கு புரியல.
நான் கஷ்டப்பட்டு உழைச்சி என் குடும்பத்துக்கே எவ்வளோ பெரிய தூணாக இருந்தேன் அப்படின்றது அவங்க கடைசி வரைக்கும் மதிக்கவே இல்லை. அதுக்கான பின்விளைவுகளை இப்போ சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து என் அப்பா என் வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் ஒரு ஒரு கம்பீரமாக இருப்பார். ஆனால் அன்றைக்கி அப்படியே சோர்ந்து உடஞ்சி போயிருந்தார். கொஞ்சம் பேசலாமாப்பா அப்படின்னு பொறுமையாக கேட்டார். சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நாங்கள் உனக்கு பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், எனக்கு முழுசாக புரியுது. நீ இந்த குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு இப்போ புரியுது. நான் எங்கள் பேத்தியே இப்படி பேசுனது தப்பு தான், எங்களை மன்னிச்சிரு. நான் உங்ககிட்டேருந்து எதுவுமே இப்போ கேட்க வரல, வெறும் மன்னிப்பு மட்டும்தான் கேட்க வந்திருக்கேன். உன்னால் எப்போ எங்களை மன்னிக்க முடியுதோ நீ மன்னி, அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். ஆனால் எனக்கு இப்போதைக்கு எந்த விதத்துலையும் மன்னிக்கணுன்ற ஒரு எண்ணமே இல்லை. இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் அந்த பையன் அவங்க அம்மா அப்பாவை மன்னிச்சு அவங்கள ஏற்றுக்கணுமா, இல்லை அவங்க பண்ண துரோகத்துக்கு அவங்க அனுபவிக்கிற கஷ்டம் சரிதானா? இதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.